அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். உப்பு நோய்க்கு மருந்து. வங்கபஸ்மம் பத்து கிராம், அன்னபேதி சுந்தரம் பத்து கிராம், சீந்தில் சர்க்கரை பத்து கிராம். இவைகளை இவைகளை கலந்து சந்தனாஸ்வம்னு ஒரு ஆஸ்வம் இருக்குது, அதோடு இதை கலந்து வச்சுட்டு ஒரு டென் எம்எல் குடிக்கணும். குடிச்சுன்னு வந்தீங்கன்னா உப்பு நோய் வந்து படிப்படியாக குணமாகும். காமாலை, இரத்த சோகை இதெல்லாம் சரியாகும். லோகாஸ்வம்னு ஒன்று இருக்குது, அதையும் நீங்கள் குடிக்கணும். புனர்வாசம் அதுவும் குடிக்கலாம். லோகாசம் புனர்வாசம் ரெண்டுத்தையும் ஒன்றோட கலந்து குடிக்க இந்த உப்பு நோய் வந்து குணமாகும். அளவு பார்த்தீங்கன்னா லோகாசம் கனகாசம் ரெண்டுத்தையும் கலந்தீங்கன்னா கூட ஒரு டுவெண்ட்டி எம்எல் மேலே குடிக்கக்கூடாது. அது மாதிரி குடிச்சிடுவாங்க. காலை மாலை ஆஃப்டர் ஃபுட்டு குடிச்சிங்கன்னா உப்பு நோய் பூரணமாக சரியாகும். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இந்த டயாலிசிஸ்லாம் பண்ணுறாங்களா, கிட்னி ரொம்ப அவங்களுக்கு அழற்சியாகி ரொம்ப தளர்வு ஏற்பட்டு கிட்னி கிட்னியே வந்து செயல்படாமல் போயின்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க வந்து இதை குடிக்கலாம். குடிச்சிங்கன்னா அவங்களுக்கு கிட்னி மீண்டும் செயல்பட ஆரம்பிக்கும், வியாதியிலேருந்து வெளியே வரலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.